இப்போ நம்ம வந்து கொள்ளு துவையல் செஞ்சுருக்கோம். அதே கொள்ளை வச்சு நம்ம வந்து ரசமும் கொள்ளு ரசம் செஞ்சுருக்கோம். இப்போ வந்து நம்ம வந்து மழை காலத்தில் சளி இது பிடிச்சிருந்தா இந்த மாதிரி நம்ம செஞ்சு சாப்பிட்றப்ப வந்து எல்லாம் சரியாயிடும். இப்போ நம்ம வந்து கொள்ளு வந்து ஒரு அரை டம்ளர் எடுத்து நம்ம தண்ணியில் ஊற வச்சுக்கலாம். கல் மண் வந்து அதை கொஞ்சம் சுத்தம் பண்ணி நம்ம ஊற வச்சுக்கலாம். அதுக்கு வந்து ரசத்துக்கு வந்து நம்ம வந்து கொஞ்சம் பூண்டு, காரத்துக்கு வரமிளகாய், மல்லி, சீரகம், கொஞ்சம் மிளகு, கருவேப்பிலை இதெல்லாம் நம்ம வந்து ரசத்துக்கு அரைச்சிக்கலாம். கொள்ளை வந்து நம்ம வந்து குக்கரில் கொஞ்சம் த ஒரு டம்ளர் தண்ணி விட்டு நல்லா நம்ம இந்த மாதிரி ஒரு அஞ்சாறு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். நம்ம வந்து புளி வந்து ஒரு கொஞ்சமாக புளி நம்மளுக்கு தேவைப்படுற அளவுக்கு புளியும் தக்காளியும் நம்ம கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ ரசத்துக்கு வந்து நம்ம வந்து எடுத்து வச்சுருக்கிற பொருள்லாம் முதல்ல வந்து ட்ரையான பொருளை அரைச்சிட்டு அதுக்கப்புறம் பூண்டும் கருவேப்பிலையும் சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு புளியும் தக்காளியும் நம்ம கரைச்சி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து கொள்ளை வந்து நம்ம இந்த மாதிரி குக்கரில் வெந்ததுக்கப்புறம் நம்ம வந்து தண்ணி வடித்து தண்ணி வந்து நம்ம ரசம் வச்சுக்கலாம். கொள்ளு வந்து நம்ம சட்னியாக துவையல் அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம ரசத்தை ரெடி பண்ணிக்குவோம். கொஞ்சம் ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் விட்டு கடுகு போட்டு தாளிச்சிட்டு கருவேப்பிலை போட்டுட்டு நம்ம வந்து புளியும் தக்காளியும் கரைச்சி வச்சுருக்கிற தண்ணியை வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். புளி வந்து ஒரு லெமன் சைஸ் புளியும் ஒரு தக்காளியும் சேர்த்துக்கலாம். நம்ம வந்து அரைச்சி வச்சுருக்கிற கம் மிளகாய், சீரகம், மல்லி இதெல்லாம் நம்ம அதையும் சேர்த்துட்டு இப்போ வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூள், பெருங்காயத்தூள், உப்பு தேவையான அளவு நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம புளிப்புக்கு தகுந்த மாதிரி கரெக்டாக தண்ணி இப்போ நம்ம செக் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம சேனல்லே வந்து துவையல் சட்னி ரெசிபீஸு, ரசம் ரெசிபீஸ்லாம் நம்ம போட்டிருக்கோம். அதோட லிங்க்கில் கீழே கொடுக்குறோம். நீங்கள் தேவைப்பட்டால் செக் பண்ணி பார்த்துக்குங்க. இப்போ வந்து நம்ம வந்து ரசத்தை வந்து கொஞ்சம் கொதித்து வந்ததுக்கப்புறம் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம உப்பெல்லாம் பார்த்து செக் பண்ணி நம்ம அளவாக சேர்த்துக்கலாம். இந்த கொள்ளு ரசம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து சளி பிடிச்சா இந்த மாதிரி ஒரு ரெண்டு டைம் வச்சு சாப்பிட்டோம்னாவே நம்மளுக்கு சளியெல்லாம் சரியாயிரும். கொள்ளு உடம்புக்கு நல்லது. அப்பப்போ நம்மளுக்கு தேவைப்படுறப்போ நம்ம இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். இப்போ வந்து நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். ஒரு கொதி வந்தோடனே நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். நம்மளுக்கு இப்போ ரசம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து வேக வச்சுருக்கிற கொள்ளை வச்சு ஒரு துவையல் செஞ்சுக்கலாம். அதுக்கு வந்து கொஞ்சம் சின்ன வெங்காயம் எடுத்துக்கலாம். பூண்டு ஒரு நாலு பல், சின்ன வெங்காயம் ஒரு பத்து, தக்காளி, காரத்துக்கு வந்து கொஞ்சம் வரமிளகாய் நம்ம காரத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம். இதெல்லாம் நம்ம வந்து கொஞ்சம் எண்ணெயில் வதக்கிட்டு இன்னும் உங்களுக்கு நல்லா கொஞ்சம் புளிப்பு டேஸ்ட் அதிகமாக வேணும்னா இன்னும் கொஞ்சமாக புளி சேர்த்துக்கலாம். நான் புளி சேர்த்துல, உங்களுக்கு விருப்பப்பட்டால் கொஞ்சம் சேர்த்துக்குங்க. அது கூடவே கொஞ்சம் சோம்பு, சீரகம், கொஞ்சமாக மல்லி ஒரு ஒரு அரை டீஸ்பூன் நம்ம இதை சேர்த்துக்கலாம் வாசனைக்கு. இதையும் நம்ம எண்ணெயில் நல்லா வதக்கிக்கலாம்.
நம்ம ஒரு கொள்ளை வச்சு நம்ம வந்து சட்னி ரசம் ரெண்டுமே ஈஸியாக செஞ்சிடலாம். சிம்பிளான ரெசிபி தான், ஆனால் அதே சமயம் உடம்புக்கு ரொம்ப நல்லது. கொள்ளு மட்டும் நம்ம கொஞ்சம் பார்த்து மண்ணெல்லாம் இல்லாமல் கொஞ்சம் சுத்தம் பண்ணிக்கணும். ஏற்கனவே நம்மளுக்கு கொள்ளு வெந்துருச்சு. அதனால் வந்து சும்மா நம்ம தக்காளி வெங்காயம் பூண்டு வதங்குற அளவுக்கு மட்டும் வதக்கிட்டு இதையும் போட்டு ஒரு வதக்கு வதக்கிட்டு நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். நம்ம சேனல் நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற வீடியோக்கெல்லாம் உடனுக்குடனே வரும். இப்போ நம்ம தேவையான அளவு உப்பு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நம்ம ஆற வச்சுட்டு நம்ம வந்து சட்னியை வந்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அரைச்சிக்கலாம். கொஞ்சம் இது வந்து கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்கணும். ரொம்ப தண்ணியாட்ட விட்டோம்னா அது அவ்வளோக்கு நல்லா இருக்காது. நம்ம அரைச்சிட்டு கொஞ்சம் மிக்சி ஜார் மட்டும் கொஞ்சம் கழுவி அதில் சேர்த்துட்டு இந்த இந்த அளவுக்கு நம்ம வச்சுக்கலாம்.